கனடாவில் குடியேறி கடந்த ஐந்து வருட காலப்பகுதிக்குள் அங்கு நிரந்தர குடியேற்றவாசிகளாக பி ஆர் பெற்றுக்கொண்டவர்கள் இப்பொழுது கடுமையான வேலை நெருக்கடியை எதிர்கொள்கிறார். கனடாவிற்கு செல்ல முடியுமா இல்லையா என்பதை தாண்டி அங்கு செல்பவர்களினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, அவர்களுக்கான வேலை வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த காணொலியை கட்டாயமாக முழுமையாக பாருங்கள். கனடா சென்றவர்கள் இப்பொழுது வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது தொடர்பான பல வகையான நெருக்கடிகளில் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இந்த காணொலிகளை நான் மேற்கொள்வது யாழ்ப்பாணத்தில் இருந்து என்றபடியினால் யாழ்ப்பாணத்தில் அதிகமாக இப்பொழுது இப்படியான செய்திகளை கேள்விப்படக்கூடியதாக இருக்கிறது. கனடாவிற்கு விசிட் விசாவில் சென்றவர்கள் தங்களுக்கான ஆறு மாத காலத்தை முடித்துக் கொண்டு இப்பொழுது யாழ்ப்பாணத்திற்கு திரும்புகிறார்கள் என்பது போன்ற செய்தியை நான் அதிகமாக கேள்விப்படுகிறேன். நீங்களும் அப்படி கேள்விப்படுபவராக இருக்க முடியும். காரணம் என்னவென்றால், அங்கு சென்றவர்கள் பத்து வருட விசா அவர்களுக்கு வழங்கப்பட்டாலும் கூட அந்த குறிப்பிட்ட ஆறு மாத காலம்தான் அவர்கள் கனடாவில் தங்க முடியும் என்பது நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், உங்களுக்கும் அது தெரியும். இந்த ஆறு மாத கால பகுதிக்குள் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வேலையினை பெற்றுக்கொண்டு தங்களினுடைய விசாவினை ஒர்க்கிங் விசாவாக கன்வெர்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாகத்தான் அந்த ஒர்க்கிங் விசா அவர்களுக்கு இரண்டு வருடமோ மூன்று வருடமோ வழங்கப்படும். மீண்டும் அதனை புதுப்பித்துக் கொள்ள முடியும். இந்த நடைமுறையை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள், அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் குறிப்பிட்ட அந்த ஆறு மாதம் கடந்து அவர்களுடைய நாட்டிற்கு திரும்ப வேண்டும் என்பது கட்டாயம். மீண்டும் செல்ல முடியுமா செல்ல முடியாதா என்பதெல்லாம் வேறு விவாதம். அது தொடர்பாக நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில் பார்க்கலாம். எனவே இப்பொழுது வேலை வாய்ப்பு தொடர்பாக கனடாவில் என்ன நிலைமை இருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் தெளிவாக இந்த காணொலியில் பேச போகின்றேன். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது உங்களுக்கு உண்மையில் பயனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஸ்டாட்டிஸ்டிக் கனடா என்பது கனடாவினுடைய அரச சார்பான உத்தியோகபூர்வமான புள்ளி விவரவியல் அமைப்பு அல்லது திணைக்களம். இது கனடாவில் நிலவக்கூடிய பலவிதமான நிலைப்பாடுகளை புள்ளி விவரமாக வெளியிடுவது வழக்கம். அப்படி கனடாவில் இப்பொழுது நிலவக்கூடிய வேலையில்லா பிரச்சனைகள் தொடர்பாக புள்ளி விவர அறிக்கையை ஸ்டாட்டிஸ்டிக் கனடா வெளியிட்டிருக்கிறது. குளோப் அண்ட் மெயில் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊடகம் அதனை பிரசுரித்திருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது கனடாவில் குடியேறி இருக்கக்கூடியவர்கள், அதாவது கனேடியர்கள் அல்ல, கனடாவிற்குள் புதிதாக குடியேறி இருக்கிறவர்கள் எதிர்கொள்கின்ற வேலையில்லா பிரச்சனை பன்னிரண்டு புள்ளி ஆறு வீதம் என கனடாவினுடைய ஸ்டாட்டிஸ்டிக் கனடா என்கின்ற புள்ளி விவர அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இது கடந்த ஆண்டை விட நான்கு வீதத்தினால் அதிகரித்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. புதிதாக குடியேறி இருக்கின்றவர்கள் பன்னிரண்டு புள்ளி ஆறு வீதமானவர்கள் தங்களுக்கான வேலை வாய்ப்பினை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில் அவர்கள் காணப்படுகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்த கனடாவினுடைய வேலையில்லா பிரச்சனை என்பது ஆறு புள்ளி நான்கு வீதமாக உயர்ந்திருப்பதாக ஸ்டாட்டிஸ்டிக் கனடா தெரிவித்திருக்கிறது. கனடாவில் கடந்த ஐந்து வருட கால பகுதியில் புதிதாக குடியேறியவர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது புதிதாக உலகினுடைய பல நாடுகளில் இருந்து கனடாவிற்கு சென்றவர்களில் அதிகமானவர்கள் இந்தியர்கள் என்பது நமக்கு தெரியும். இது இந்தியர்களுக்கு சாதகமான ஒரு விடயம். இந்த இந்தியர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு என்பது பல விமர்சனங்களையும் கொண்டு வந்து சேர்ந்திருக்கிறது கடந்த காலங்களில். அது அது பற்றி நாங்கள் பேச தேவையில்லை. ஆனால் கடந்த ஐந்து வருட காலத்தில் இந்தியாவிலிருந்து அல்லது கனடாவிற்கு புதிதாக குடியேறியவர்களினுடைய எண்ணிக்கையை எடுத்து பார்க்கின்ற பொழுது மொத்தமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நான்கு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று பத்து பேர் புதிய குடியேற்றவாசிகளாக கனடாவிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதில் இந்தியர்களினுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்து முப்பத்து ஒன்பதினாயிரத்து எழுநூற்று எண்பத்து ஐந்தாக இருக்கும். எவ்வளவு பெரிய தொகை என்று பாருங்கள். நான்கு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்று பத்து பேரில் கிட்டத்தட்ட விகிதாசாரமாக பார்ப்பதாக இருந்தால் முப்பது வீதமானவர்கள் இந்தியர்களாக இருக்கிறார்கள். அதே போல இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து உலகின் பல பாகங்களிலும் இருந்து கனடாவிற்கு குடியேறியவர்களினுடைய மொத்த எண்ணிக்கை பதினெட்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து இருநூற்று ஐம்பதாக இருக்கிறது. பதினெட்டு லட்சத்து நாற்பத்து ஓராயிரத்து இருநூற்று ஐம்பது பேர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து கனடாவிற்குள் குடியேறி இருக்கிறார்கள். அதில் இந்தியர்களினுடைய எண்ணிக்கை ஐந்து லட்சத்து பதினாலாயிரத்து நானூற்று முப்பத்து ஐந்து பேர் இந்தியர்களாக இருக்கிறார்கள். விகிதாசார அடிப்படையில் இது இருபத்தி எட்டு வீதமாக இருக்கிறது. கடந்த ஐந்து வருட கால பகுதியில் இந்தியர்கள் தான் அதிகமாக கனடாவிற்கு சென்றிருக்கிறார்கள். இதற்கும் இந்த வேலையில்லா பிரச்சனைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. இது ஒரு தகவல்களுக்காக சொல்கிறேன், இதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது வேலையில்லா பிரச்சனைக்கு வருகின்ற பொழுது ஸ்டாட்டிஸ்டிக் கனடா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வேலையில்லா பிரச்சனை தொடர்பான அண்மைய அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த ஆண்டு ஜூன் மாதம் அளவில் கனடாவில் வேலையில்லா நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் பேர். ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் என்பது பதினான்கு லட்சம் பேர் கனடாவில் வேலையில்லா பிரச்சனையை எதிர்நோக்குகிறார்கள் என கனடாவினுடைய ஸ்டாட்டிஸ்டிக் கனடா புள்ளி விவரமாக அறிவித்திருக்கிறது. இது உத்தியோகபூர்வமான ஒரு தகவலாக இருக்கிறது. இந்த எண்ணிக்கையானது கடந்த மே மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதியில் நாற்பத்து இரண்டாயிரம் பேரால் அதிகரித்திருக்கிறது. இது விகிதாசாரமாக மூன்று புள்ளி ஒரு வீதம் என அறிக்கையிடப்பட்டிருக்கிறது. மே மாதம் அளவில் வேலையில்லாத நெருக்கடியை எதிர்கொண்டவர்களினுடைய எண்ணிக்கையை காட்டிலும் ஜூன் மாதத்தில் நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் அதிகமாக அதிகரித்திருக்கிறார்கள் என்பது உண்மையில் ஆச்சரியப்படக்கூடிய, அங்கு சென்றவர்களினுடைய நிலைமைகள் தொடர்பாக கவலைப்படக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. மொத்தமாக இது போன்ற தகவல்களை கனேடிய அரசாங்கம் வெளியிட்டிருந்தாலும் கூட பர்டிகுலராக ஒரு சில தரப்புகளினுடைய எண்ணிக்கையையும் ஸ்டாட்டிஸ்டிக் கனடா சுட்டிக்காட்டியிருக்கிறது. குறிப்பாக யங் கனேடியன் பதினைந்து தொடக்கம் இருபத்தி நான்கு வயதிலான வயதிற்கு உட்பட்டவர்கள், கனடாவில் வசிக்கக்கூடியவர்கள் பதிமூன்று புள்ளி ஐந்து வீதமானவர்கள் இந்த வேலையில்லா நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு சேர்த்து பிளாக் கனேடியன் என்று சொல்கின்ற ஆப்ரோ கனேடியன் அங்கு குடியிருப்பவர்கள் மத்தியில் ஏறக்குறைய பதினோரு புள்ளி ஒன்பது வீதமானவர்கள் இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை எதிர்கொண்டிருக்கிறார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குளோபல் மெயில் இந்த செய்தியை பிரசுரித்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் குளோபல் மெயில் இது தொடர்பாக ஒரு கமெண்டை வெளியிட்டிருக்கிறது. அவர்கள் சொல்கின்றதன் அடிப்படையில் கனடாவினுடைய வேலையில்லா திண்டாட்டமானது கனடாவில் வேலை இழக்கக்கூடியவர்களினுடைய விகிதாசாரத்தை விட குறைவானதாகவும், கனடாவில் அதிகரிக்கக்கூடிய புதிய குடியேற்றவாசிகளினுடைய விகிதாசாரத்தை விட அதிகமாகவும் காணப்படுவதாக குளோபல் மெயில் சுட்டிக்காட்டி இருக்கிறது. அத்தோடு சேர்த்து புதிதாக வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய அளவிலான நாட்டினுடைய பொருளாதார நிலையை காட்டிலும் அதிகமாக கனடாவில் சனத்தொகை வீதம் அதிகரித்து செல்கிறது. இது வேலையில்லா திண்டாட்டத்தை அதிகரிக்கிறது. கனடாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார ரீதியாக மிக முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது என அந்த ஊடகம் தன்னுடைய அறிக்கையில் அல்லது தன்னுடைய செய்தியில் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தவிர்த்து விட்டு பார்த்தால் கனடாவிற்கு சென்றவர்கள் அங்கு வேலையில்லா பிரச்சனைகளை எதிர்நோக்கக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல் உருவாகி இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறுப்பதற்கு இல்லை. அங்கு உங்களுடைய உறவினர்கள் சென்றிருக்க முடியும், என்னுடைய நண்பர்கள் அங்கு சென்றிருக்க முடியும். அவர்களுக்கு அழைப்படுத்து கேட்டால் வேலை பெறுவது என்பது கல்லில் நார் உரிப்பது போன்ற ஒரு செயற்பாடாக மாறி இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இப்பொழுது கனடாவிற்கு சென்று நான்கு மாதம் நான்கரை மாதம் முடிந்திருப்பவர்கள் கூட எஞ்சி இருக்கக்கூடிய தங்களுடைய ஒன்றரை மாத கால பகுதிக்குள் எப்படியாவது வேலையை பெற்றுவிட வேண்டும் என துடித்து கொண்டிருப்பதும், அப்படி தங்களுக்கான வேலை வாய்ப்பினை பெற்று தங்களுடைய விசாவை ஒர்க்கிங் விசாவாக மாற்றிக்கொள்ள முடியாத சந்தர்ப்பத்தில் தங்களுடைய எதிர்காலம் என்னவாக போகிறது என்பது தொடர்பான அச்சத்துடன் அவர்கள் இருப்பதையும் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த விவகாரத்தை நீங்களும் உங்கள் சம்பந்தப்பட்டவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய எதிர்கால முடிவுகளுக்கு மிக முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.